ஐம்பது, அறுபது, எழுபது வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. மூத்த குடிமக்களா நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கான அறிவிப்புகளே நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்து விட்டது. ரயில்களில் நீங்கள் செல்லலாம், ஓகேங்களா? எல்லா இடத்திற்கும் நீங்கள் செல்லலாம். முக்கியத்துவம் உங்களுக்கு இனிமேல், ஓகேங்களா? உங்களுக்கான முக்கியத்துவம் இனிமேல் வந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது, அறுபது, எழுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்குமான அறிவிப்புகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மூத்த குடிமக்களே, உங்களுக்கு வயதானவர்களாக இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா களைய வைக்கக்கூடிய அறிவிப்பாகத்தான் ஒரு அறிவிப்பு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். பணம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் காசு சரிவர வரவில்லை. ஐம்பது, அறுபது, எழுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பென்ஷன் காசு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வர வரவில்லையா? சரி, ஓகே, அதை வந்து கரெக்டாக லெவலப் பண்ணி பயங்கரமாக வந்து பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி மூலமாக வரக்கூடிய ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அல்லது பிரதமர் மோடிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய ஐம்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்றது கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை உட்பட அனைத்துமே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி எட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதனா மருந்து மாத்திரைகள் வாங்கணும், அதற்கு கூட வந்து ஆள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மத்திய அரசு மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கவர்மெண்ட் சார்பில், தமிழக அரசு சார்பில் மெடிக்கல்ஸ் இருக்குது. இல்லை என்னால் அது கூட எழுந்து கூட வாங்க முடியல, ரொம்ப அருகாமை, நாங்கள் வந்து உள்ள கு கிராமங்களில் இருக்கிறோம், கிராம மலைப்பகுதிகளில் இருக்கிறோம். ஒரு மலைப்பகுதிகளில் மலைவாழ் மக்களாக இருந்தீங்கன்னா கீழே வரணும் அப்படின்னா, அதாவது உள்ளூர்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஊர்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பல கிலோமீட்டர்கள் ஆகலாம், பல மணி நேரங்கள் ஆகலாம். சில பேருக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் அனைவருக்கும் சேர்ந்து புதிய புதிய அறிவிப்புகள் நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஐம்பது, அறுபது, எழுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்குமே இந்த அறிவிப்புகள் மிகவும் பொருந்துவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது எல்லாமே ரொம்ப மிக முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.